வாழ்க வளமுடன். இறைவனை வணங்குவதை விட சிந்திப்பதே மேல். இறைவனை வணங்குவது என்பது, வழிபடுவது என்பது பக்தி மார்க்கத்தில் மேற்கொள்ளப்படும் ஒரு செயலாகும். அந்த செயலை விட இறைவனை சிந்திக்கும் ஞான மார்க்கமே உயர்ந்தது. எப்படி காய் கனியா மாறுகிறதோ அதே போல பக்தி மார்க்கம் ஞான மார்க்கமாக மாற வேண்டும். அதுக்காக பக்தி தப்புன்னு சொல்லலை, புரியுதுங்களா? அப்ப காய் தப்புன்னு கிடையாது, காய் கனியாக மாறுகிறது. ஆனா நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல நின்னுடுறாங்க, அந்த பக்தியிலேயே கடைசி வரைக்கும் இருந்துடுறாங்க. ஆனா மகரிஷி சொல்றாங்க, பக்தி மார்க்கம் பிரம்மச்சரிய வாழ்க்கையில பக்தி மார்க்கத்துல தான் நம்ம இருக்கிறோம். அடுத்தது கிரகஸ்த வாழ்க்கைக்கு வரும்போது நம்ம என்ன பண்றோம்னா கர்ம யோகம் பண்றோம், அதான் செயல் அறம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பொருளை ஈட்டணும், பொருளை செலவழிக்கணும், அந்த குடும்பத்தை பார்த்துக்கணும், குடும்பத்துல இருக்க மற்ற வேலைகள்லாம் செய்யணும். அதுதான் கர்ம யோகம். கர்ம யோகத்துக்கு அப்புறம் என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல ஒரு 60 வயசுக்கு மேல என்ன பண்ணிடுவாங்கன்னா காசி ராமேஸ்வரம்னு போவாங்க. அப்படி போகும்போது எப்படி போவாங்கன்னா காட்டு வழியா தான் நடந்துதான் போவாங்க. அப்ப அதுக்கு ஒரு 2 மாசம் 3 மாசம் இல்ல 6 மாசம் கூட ஆகலாம். அப்ப அந்த வழியா போகும்போது காட்டுல இருக்கக்கூடிய சித்தர்கள் ஞானிகள்கிட்ட தங்கி அவங்களுக்கு பணிவிடை செஞ்சு அவங்க கிட்ட இருந்து யோக முறைகள் எல்லாம் கத்துக்கிட்டு இவங்க திரும்பி வரும்போது இவங்களே முழுசா ஒரு சித்தர்கள் மாதிரி வருவாங்க. ஸோ அந்த சித்தர்கள்ட்ட கத்துக்கிறாங்க இல்லைங்களா, அதுக்கு பேரு ராஜயோகம். கடைசியா இவங்க ஒரு ஞானத்தை அடைகிறாங்க பாருங்க, அந்த ஞான யோகத்தை செஞ்சுதான் இவங்க ஞான யோகத்தை அடைவாங்க. அப்புறம் இவங்களே சிந்திச்சு இவங்களே ஒரு மகான் ஆகும்போது, இவங்களே ஒரு சித்தர்கள் ஆகும்போது என்ன ஆகும்னா, இவங்களே புது புது பாடல்களை எழுதுவாங்க, புது புது சிந்தனைகளை மக்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ இந்த 4 வகை யோகங்களை கொண்டதுதான் நம்மளுடைய மனித வாழ்வு. இதுல எல்லாருமே முதல் 2 வகையான யோகத்தை வாழ்ந்துடுறாங்க. ஆனா 3வது மற்றும் 4வது வகை யோகத்தை ஒரு சில பேர் மட்டுமே முயற்சி செய்து யோக பயிற்சிகளை செய்து அடுத்தது அந்த ஞானத்தை அடைகின்றனர். எனவே இறைவனை வணங்கும் ஆரம்ப நிலையிலிருந்து இறைவனை சிந்திக்கும் ஞான நிலைக்கு நாம் அனைவரும் உயர வேண்டும். வாழ்க வளமுடன்.